இந்த வீடியோவில் வெஸ்டர்ன் கவுன் டைப்பில் நம்ம வந்து குர்த்திஸ் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிரிண்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெண்டிங்கில் உள்ள பாப்கார்ன் ஃபேப்ரிக் அண்ட் ஷிஃபான் ரெண்டுமே மிக்சிங் ஃபேப்ரிக்ல வரும். டெல்டா பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு எந்த இஷ்யூஸுமே வந்து வராது. இந்த மாதிரி விக்னெக் பண்ணி ரொம்பவே சூப்பரான பேட்டர்ன் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரி நாட் போடுற மாதிரி ஒரு ரோப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லென்த் மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபுல் கவுன் டைப்ல கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. Forty nine to fifty inches வந்து லென்த் வந்துடும். வந்து நம்ம கிட்ட பர்பிள் கலர்ல அவைலபிளாக இருக்குது. நான் வியர் பண்ணிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாக் கலரு, ஃபோர் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எக்ஸல் இருக்கிறவங்களுக்கு வேற லெவல் சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் இல்லைன்னா டேரக்ட் டிஎம்ல உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பரான ஃபேப்ரிக் அண்ட் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சர்ப்ரைசிங் ப்ரைஸ்ல இருக்குது. ஸோ இந்த இது வந்து ஹேண்ட்ல எண்ட்ல இந்த மாதிரி ஸ்டிச்சபிள் எலாஸ்டிக் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. First one purple and next one இந்த மாதிரி ink blue and third one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்ல அவைலபிளாக இருக்குது. அண்ட் நான் வியர் பண்ணியிருக்கிறேன் பிளாக்ல கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய ஃப்ளாரும் வந்துடும். எக்ஸசைஸ் இருக்கிறவங்களுக்கு வேற லெவல் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ருபீஸ் முந்நூற்றி ஐம்பது. வெளியே நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரியான லாங்கான western type gown வந்து வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. பட் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.